அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உயிரை நினைக்கும் உறவுகளுக்கும் உறவை நினைக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கருப்பையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். ஏழாவது நாள் மலப்பாடு. சரியா? மலப்பாடு போகிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு நேற்று சொல்லியிருந்தேன். நேற்று ஆறாவது நாள் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ நாங்கள் ஏழாவது நாள் நாங்கள் இன்னும் இருச்சியது. அடே, நான் இந்தியா வந்து ஒரு கிழமை, இந்தியா வந்து ஒரு கிழமை ஏழாவது நாள் ஃபெஸ்ட் ஜும்மா. ஃபெஸ்ட் ஜும்மா எங்கேன்னு சொல்லி சொன்னா காயல்பட்டினத்தில். காயல்பட்டினத்தில் தான் நான் முதலாவது ஜும்மாவுக்கு போனேன் இந்தியாவில். அப்போ ஃபெஸ்ட் ஜும்மா காயல்பட்டினத்தில் ஜும்மாவுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு அப்போ வெள்ளநாங்காட்டும் எழும்பினேன். வெள்ளநாடு எழும்பி முதலாவது வேலையாக மருக போனேன். எல்லாருடைய வீட்டுக்கு ஒவ்வொருத்தர ஒவ்வொருத்தராக போய் ஏற்றினேன். ஃபெஸ்ட்டுக்கு புகாரி ஏற்றினேன்.
வலைக்கும் வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகாரி பாயும் வந்துட்டார்.
அது பிறகு ஜிஃப்ரி.
வலைக்கும் சலாம். ஜிஃப்ரி பாயும் வந்துட்டார்.
ஏற்றினேன். அப்படி ஜிஃப்ரியை ஏற்றி கொண்டு அப்படியே வழியில் போகிறதோட எங்களோட புதுசாக கடைசியில் வந்து சேர்ந்தார் எங்களோட ஃபைசல் பாய். அப்புறம் ஃபைசலை ஏற்றி கொண்டு அதோட அப்போ அலிதான் வந்து என்ன ஃபஸ்ட்டுக்கு ஏற்றி கொண்டு அப்படி போனது. அப்போ நான் அலி, ஃபைசல், புகாரி, அதோட ஜிஃப்ரி நாங்கெல்லாம் சேர்ந்து கொண்டு அப்போ முதலாவது அலிமாமோட கடைக்கு போய் டீ ஒன்று அடிச்சு
மாமா கடையில் சாயை குடிச்சிட்டு நாங்கள் இப்போ வெளியாக போகிறோம். உண்மையிலே காயல்பட்டினத்தில் ஒரு பெஸ்ட் சாயன்னு சொல்லி சொல்லலாம். என்ன
காயல்பட்டினத்தில் இல்லை, தமிழ்நாட்டிலே பெஸ்ட் சாயான்னு சொல்லலாம்.
தமிழ்நாட்டிலே பெஸ்ட் சாயன்னு சொல்லலாம். இஞ்சி டீ அலிமாமாட டீ தான். சரியா? இப்போ அலிமாமாட டீ அடிச்சுட்டு பாருங்க, அவரோட டீ எவ்வளோ குவாலிட்டி இருந்தாலும் இவ்வளோ சுபோட இவ்வளோ ஆள்க்கும். சரியா?
டீ அடிச்சுட்டு அங்கிருந்த மணி நேரம் போன
மணப்பாடு சர்ச். மணப்பாடு சர்ச்.
மலப்பாடு சேர்ச்சுக்கு போயிட்டு அப்போ ஃபுல்லாக சேர்ச் ஐனக்காலெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தேன். சுற்றி பார்த்துட்டு அப்படி நேராக வந்துட்டேன். நேராக வந்து என்ன சொன்ன ஜும்மா போத்து ரெடி ஆகணும்னு சொல்லி அப்போ நேராக ரூமுக்கு வந்துட்டேன். வந்து அதுக்கப்புறம் ஜிஃப்ரி சாப்பாடு எடுத்து வந்து இட்லி எடுத்து வந்து அப்போ நான் அங்கே தின்றுட்டு அப்போ ஜும்மாவுக்கு ரெடி ஆகிக்கொண்டு அப்போ ஜும்மாவுக்கு போனேன்.
நாங்கள் இப்போ ஜும்மாவுக்கு போகிறேன். இது ரூமுக்கு வந்து ரெடி ஆகிக்கணும். இப்போ ஜும்மாவுக்கு போகிறேன். வீடியோ கண்டினியூ பண்ணல, இப்போலேருந்து கண்டினியூ பண்ணி லைட்டை போட்டுட்டு ரைட். இப்போ ஜும்மா போகிறேன். ஜும்மா போயிட்டு வந்து வீடியோ அடிக்க.
ஜும்மா பெய்த்துட்டு ஜும்மா முடிஞ்சலாக பள்ளிக்கு முன்னுக்கு அப்படி எல்லாம் ஹோ ஹோன்னு சொல்லி இருந்து கதைச்சி பேசிட்டு அங்கிருந்து அப்படி நான் அலியாங்கட வீட்டில் ஜும்மாவுக்கு சாப்பாடுன்னு சொல்லி என்னை கூப்பிட்டேன். அப்போ அலியாங்கட வீட்டுக்கு சாப்பாடு அடிச்சு போகணும்னு சொல்லி அலியாங்கட வீட்டுக்கு போய்ட்டு சாப்பாடு அடிச்சு நான் அலிகிட்ட சொன்னேன், என்ன மிச்சம் ஆழமாக ஏன்னா RX 100 bike ஓட்டுறதுக்கு ஆசை மச்சான், இந்த RX 100 bike ஓட்டத்துக்கு போமே அப்படின்னு சொல்லி. அப்போ அது போகிற அலியோட ஃப்ரெண்டு ஒன்று இருந்துச்சுன்னு சொல்லி அலியோட ஃப்ரெண்டு கிட்ட பைக் எடுப்போம்னு சொல்லி கசின் தான், அப்போ சொந்தக்கார பொடியன், அப்போ அலியோட ஃப்ரெண்டு. அப்போ அலியோட ஃப்ரெண்டை போகணும்னு சொல்லி பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அப்போ ஹாஸ்பிட்டலில் போய் காயல்பட்டினத்தில் ஹாஸ்பிட்டலில் போனேன். ஹாஸ்பிட்டலுக்கு போய்த்து அங்கே அப்படி பைக் எடுத்து லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் பைக் ஓட்டின எக்ஸ்பீரியன்ஸ் RX 100 பைக்கை காயல்பட்டினத்தில் தான் ஓட்டினது.
லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் RX 100 bike ஓட்ட போகிறேன்.
நான் வண்டி எப்படி ஆசை முடிஞ்சு லைஃப்பில் ஓட்டணும் கொண்டு இருந்தேன், ஓட்டி முடிஞ்சு இன்ஷா அல்லாஹ் ஸ்ரீலங்கா கொண்டு நாங்கள் இறக்கோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி பைக் ஓட்டிட்டு காலையில் ஹாஸ்பிட்டலில் அப்படியே சுற்றி பார்த்தேன். ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் சுற்றி பார்த்தேன். ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் சுற்றி பார்த்துட்டு அதோட நேராக போனீங்கன்னு சொல்லி சொன்னடா. அப்போ திரும்ப அப்படியே வந்துட்டு திரும்ப ரூமுக்கிட்டே போகணும்னு சொல்லி நான் ரூமு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரூமு போனேன். ரூமு போய்த்துட்டு அப்புறம் ஈவினிங் டைம் திரும்ப ஒரு ரவுண்டு அடிச்சிட்டு வரோமே அப்படின்னு சொல்லி திரும்ப போனீங்கன்னு சொல்லி சொன்னடா. அங்கே ஸ்கேட்டிங் புகாரிட புள்ள ஃபைசல் எல்லாட புள்ளைகளுமே அங்கே ஸ்கேட்டிங் போகிறேன். அப்போ ஸ்கேட்டிங் ஃபுல்லாகவே சுற்றி கொண்டு சுற்றி கொண்டு சுற்றி கொண்டு அங்கே இருந்துச்சு. அப்போ ஸ்கேட்டிங் போர்டு விளையாடி இடமெல்லாம் போய்ட்டு பார்த்துட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லாஹ். எங்க இதுவும் காயல்பட்டினத்து தானே? Right, okay. நீங்கள் எதுக்கு கையை கட்டினீங்க? ஆ ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏய், நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? அண்ணன் போகிறேனா? நீங்கள் போகலையா? நீ ஆ நாளைக்கு ஓட்டுவீங்களா நீங்கள்? ஆ, உங்களுக்கு ஓட்ட தெரியுமா? யா ஹபீப், என்ன அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இருக்கீங்க? ஆ யா ஹபீப், ஏன் அமைதியாக உட்காருங்க?
ம். அவன் இல்லை, அங்கே இடம் இல்லை பார்த்தீங்களா, எல்லாம் லேடிஸாக இருக்காங்க. அங்கே இருக்குது, கரெக்டாக இருக்குது. அதனால நமக்கு தனியாக வந்து உட்காந்தாச்சு.
நம்ம கோலம். அப்போ பிள்ளைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே ரூமுக்கு வந்து ரூமை செக் அவுட் ஆகி கிளியர் ஆகி கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி ஜும்மாக்கு போகிறது காயல்பட்டினத்தில் அப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய்த்துட்டு ஹாஸ்பிட்டலெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அங்கிருந்து அப்படியே வெளியாகி ஃபுட்சல் போய் ஃபுட்சல் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு காயல்பட்டினத்தை திரும்ப கடைசி ஒரு முறை இந்த பயணத்தில் இறுதியாக இன்றைக்கு நான் போக போகிறேன் அப்படின்றதால ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு சந்திச்ச வேண்டியவங்க எல்லாத்தையும் சந்தித்து கதைச்சி பேசிட்டு அங்கேருந்து அப்படியே வெளியாகி நான் இப்போ தான் ரூமுக்கு வந்து இப்போ சரியாக டைம் 7:30. இப்போ தொழுது எல்லாம் முடிஞ்சு இப்போ நான் உடுப்பு எல்லாத்தையும் ரெடி பண்ண போகிறேன். இதெல்லாம் சார்ஜ் போட வேண்டியதெல்லாம் சார்ஜ் போட்டு கொண்டு நான் இப்போ இங்கிருந்து இப்படியே கன்னியாகுமரி போகணும். கன்னியாகுமரி போக முன்னுக்கு இப்போ இப்படி பொடிய மாதிரிலாம் வந்தலாக்கி நாங்கள் நைட் சாப்பாடு போகிறோம். நைட் சாப்பாட்டிலேருந்து தான் பார்க்கணும். இப்போ பஸ் பார்த்தா பஸ் இன்னும் கிடச்சல. திருச்செந்தூர் போய் திருச்செந்தூர்லேருந்து தான் போக வாகிய கன்னியாகுமரிக்கு. கன்னியாகுமரிக்கு நாளைக்கு இன்ஷால்லா சன்ரைஸ் பார்க்கறதுக்கு அங்கே மார்னிங் அங்கே நிச்சயம் மாதிரி தான் பிளேனிங். இன்னும் ஒரு அமைப்பும் இல்லை, பார்ப்போம் இன்ஷால்லா. ஒன் ஆஃப் the best ஊர் அப்படின்னு சொல்லி சொல்லிலும் காயல்பட்டினத்தை அந்த காயல்பட்டினத்தில் இருந்து நாங்கள் விடைபெற்று போகிறோன்னு சொல்லியதை நினச்ச சொல்லிக்கு தான் கவலை. என்னதான் இருந்தாலும் எதுவும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நிரந்தரமற்ற வாழ்க்கை. எங்களோட பயணம் நாங்கள் ஒரே இடத்துல தங்கி இருச்சலாம். நாங்கள் எங்களோட இலக்கை அடையணும்னு சொல்லி சொன்னோம்னா எங்களை எவ்வளோ அழகான விஷயங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்கள் கிடைச்சாலும் நாங்கள் அதை கடந்து போகணும் அடுத்த கட்டத்துக்கு. என்ன நினச்சினா எங்களோட இலக்கு இங்கே இல்லை, எங்களோட இலக்கு வேறு. எங்கள் நடுவில் கஷ்டம் கவலைகள் வரலாம், ஆனால் இது சந்தோஷம், சந்தோஷமான ஒரு ஊர். இந்த சந்தோஷத்தை கடந்து போக வேண்டியது தான் கவலை. இன்ஷா அல்லாஹ் இது இன்றைக்கு போக போகிற காயல்பட்டினத்தில் இருந்து அது பிறகு ஃபுல்லாகவே ரூம்லேருந்து வெளியாகிட்டேன். ரூமெல்லாம் ரெடியாகிக்கும், அங்கேருந்து வெளியாகிட்டேன். ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆதியிலே கண்டெடுத்த அற்புத ஆணி முத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை உன்னை பூவா விளையாட.
வயசு கழுத வயசாச்சு, ஆனா இன்னும் ஊஞ்சல் ஆடுறான்.
இதைத்தான் இல்லை, 19 kids, always 19 kids.
தெரியுமா நீ? அதனால இருப்பாங்க. அடடா, லைட் அடிச்சா நீட்டா தெரியும். எங்க ரிச்சு சொல்லம்பா, அந்த வார்த்தையை சொல்லம்பா.
ஹாய் இலங்கை மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எங்க
நல்லா இருக்கீங்களா?
இலங்கை மக்களை எப்படி இருக்கீங்க?
இலங்கை
கூடிய சீக்கிரம் வர்றோம், நாங்களும் வர்றோம், இலங்கைக்கு வர்றோம், பேருவளைக்கு
ஆமா,
இன்ஷா அல்லாஹ்
வருவோம், நேர்ல மீட் பண்ணலாம் எல்லாரையும்.
காமிச்சு போச்சு எவ்வளோ வரல.
ஜனவரியில் எங்கள் இலங்கையை சுற்றி பார்க்கறதுக்கு வரோம். விலை கூட
அது அவருக்கு இல்லையா? வந்துட்டு
எல்லாமே இருக்கு நாட்டை.
ரைஸ் வச்சிங்களா?
ரைஸ் திண்டேன் முதல்ல நான் தான் திண்டேன். இது என்ன ரொட்டி? இது tandoori.
Tandoori
Tandoori parotta.
This is a tandoori parotta.
Tandoori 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 தந்தூரினா festive.
Tandoori Tandoori என்ன? தந்தூரி.
ஃபெஸ்டிவ் தந்தூரி கொடை தந்தூரி.
இது தந்தூரி. அதோடு நாங்கள் சிந்தாமணியோட அப்படி சேர்த்து எத்தனை காப்பிரைட் கட் பண்ணணும் மாதிரி பார்த்துட்டு சிந்தானம்.
சிந்தாமணி.
மைனஸை கொஞ்சம் தொட்டுக்கிட்டு
ஓ, அது என்னமோ குடிபடுது. சரியா? இதே மெல்லிசா எடுத்து மயோனஸையும் கொஞ்சம் லேசாக இப்படி எடுத்து இப்படி தொக்க தொக்கைன்னு எடுத்து பிஸ்மில்லா சொல்லி
எப்படி இருக்கு?
நாம் எப்படி இருக்கோம்? சந்தோஷமாக இருக்கோம். அப்போ அங்கிருந்து வெளியாகி நேர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அப்போ நான் எங்கேயும் போகணும். நைட்டுக்கு பஸ் இருந்துச்சு, பஸ்ஸு போகணும். பஸ்ஸு போகிற வழியில் நடந்த விஷயங்கள் அல்லாஹு அக்பர். நடுவில் திருடன் ஒன்று வந்து அப்போ திருடன் பிடிச்சது போய்த்து அப்போ எனக்கு டயர்டில் நான் தூக்கம் போய்த்து வெஹிக்கல்ல. அப்போ அந்த கெப்பில் இவங்க எல்லாரும் சேர்ந்து ரைட் அப்போ ஷோமியை கடத்திடுவோம்னு சொல்லி எல்லாரும் பிளேன் போட்டுச்சு. குற்றாலம் போது பிளேனை போட்டுட்டு அப்போ குற்றால பிளேன் கேன்சல் ஆகும், நான் பஸ்ஸை மிஸ் பண்ணவும். அப்போ நான் கன்னியாகுமரிக்கு சுபகு நிச்சோனும் சன்ரைஸ் பார்க்கறதுக்கு. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாருமே ஒன்று ரெடியாக ரைட் வா ஹோம் எல்லாம் மெட்டுன்னு சொல்லிக்கொண்டு எங்களோட அப்துல் காதரும் அலியும் ஜிஃப்ரியும் நானும் புகாரியும் அப்புறம் காரில் ஏறிக்கொண்டு அப்போ போமன்னு சொல்லி நைட்டோட நைட்டாக அப்போ எல்லாரும் தூக்கம், நான் தூக்கம், நான் ஓடல, நான் காரில் ஃபஸ்ட்டுக்கே நான் தூக்கம். அப்போ ஃபுல்லாக தூக்கம். எலும்பி பார்த்தா கார் இங்கெல்லாம் போகிறேன் அங்கெல்லாம் போகிறேன் அங்கெல்லாம் போகிறேன், அப்படியே ஒரு மாதிரியாக அங்கெல்லாம் இங்கெல்லாம் சொல்லி போய் அப்போ டீ ஒன்று குடிச்சேன்.
கன்னியாகுமரி போகிற வழியில் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டு ஃபுல்லாக தூக்கம். இது கன்னியாகுமரி போகிற வழியில் அடினா கெஃபே அப்படின்னு சொல்லி ஒரு டீ கடையில் டீ அடிச்சுட்டு தான் போகணும்.
அது பால்
தெரியுமே அண்ணா, அதுக்குள்ள என்ன அது என்ன ஆ பாப்லேண்டா
Power plant, power plant, power plant, அணு உலை.
அணு உலை.
சார் சொல்லியா நீங்கள் கையில் வச்சிருந்த உடனே நான் நினச்சேன் அவைய தான் வேணிட்டு கூடங்குளம் பவர் பிளான்ட்.
அது சரி.
இன்னைக்கு சேக்கிருந்த மாதிரி எங்க நம்ம ஊர் ஸ்டேக், நம்ம ஊர்.
டீயை குடிச்சிட்டு மறு வாகனத்தை எடுத்து நான் ஓட்டின வாகனத்தை நான் ஒரு 100 200 300 மீட்டர் நான் ஓட்டிட்டு அப்புறம் வாகனத்தை கொடுத்துட்டு அப்போ நான் இந்தியாவில் ஓட்டிருச்சு அப்படின்னு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக நான் ஓட்டினேன். அங்கே ஓட்டிட்டு அங்கிருந்து அப்படியே போனேன் எங்கேங்கன்னு சொல்லி சொன்னடா ஜாயா போன நான் வாகனத்தை எடுத்துக்கொண்டு கன்னியாகுமரி.
லக்ஷ்மி வந்தாச்சு கன்னியாகுமரி. கன்னியாகுமரிக்கு வந்து சேர்ந்துட்டு அல்ஹம்துலில்லான்னு சொல்லி இப்போ நாங்கள் தூங்கி கொண்டே தூக்கத்திலே வந்த பாம்பு போகிற மாதிரி கார் இங்கேயும் அங்கேயும் மாதிரி வந்து இப்போ 5 மணி, 5 மணிக்கு நான் கன்னியாகுமரிக்கு வந்துட்டு இப்போ கார் இப்போ தான் பார்க்கிங் போட்டேன்.
நல்லா தூங்கி கொண்டே தூங்கி கொண்டே கார் ஓட்டி வந்தோம்.
இப்படி இன்ஷா அல்லாஹ் சன்ரைஸ் பார்க்கறதுக்கு போகிறது தான் ஐடியா. பல நாளைக்கு போகிற ஒரு சன்ரைஸ் ஒன்று பார்க்க போகிறேன். சன்செட் பார்க்க வந்த எங்களுக்கு நடந்த சோதனை இருந்துச்சுன்னா சூரியன் உதிச்சிட்டு, சூரியன் உதிச்சு காமனத்தியாலம் ஆயிட்டு. ஆனால் சூரியன் இன்னும் கண்ணுக்கு காட்டல பாருங்க. எங்கட இல்லை 7ஆம் மட்டும் புகாரி பாய் தூங்கிட்டு சரியா வந்துட்டான் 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 வந்துட்டான். டான் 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 டான். தலைவா வா தலைவா வா தலைவா வா தலைவா வா தலைவா வா தலைவா. சந்தோஷம். பெஸ்ட்டாக சூப்பராக முடிங்க ப்ரோ. கன்னியாகுமரி போய்ட்டு சன்ரைஸை பார்த்து, சரியா சன்ரைஸை பார்த்துட்டு அப்படியே அங்கிருந்து எல்லாருக்கும் கையை கொடுத்து விடை பெற்று எல்லாரும் பயணம் போய்த்து.
உண்மையிலே இருந்துச்சு அந்த உறவுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருந்துட்டு அந்த பிரித தருணம் இருந்துச்சு. சும்மா அந்த இப்போ நாங்கள் 11 வருஷமாக ஸ்கூலில் படித்து, 11 வருஷமாக ஸ்கூலில் படிச்சுட்டு அங்கேருந்து அப்போ ஃபேவல் எல்லாரும் படித்து முடிஞ்சப்போ விலகி போகிறேன். எப்போ தான் சேர்ந்து பார்க்கறதுக்கு ஏழுமாக இருந்தாலும் அந்த தருணத்தில் விலகி போகிறது அது ஒரு கவலை. அப்போ 13 வருஷம் ஏ லெவல் படித்து அப்போ ஏ லெவல் ஃபைனலில் லாஸ்ட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து இருந்துட்டு பிரிஞ்சு போகிறது அது ஒரு கவலை. அப்போ நாங்கள் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம் காலேஜ் போனதால் அங்கேருந்து பிரிஞ்சு போகிறது ஒரு கவலை. நாங்கள் கருவறையில் இருந்து வகுப்பறையை நோக்கி வந்த, வகுப்பறையிலிருந்து நாங்கள் அடுத்தது கல்லறையை நோக்கி போகிற, கல்லறையில் இருந்தும் நாங்கள் கடந்து தான் போக போகிறோம். வாழ்க்கையில் எல்லா இடமும் ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொன்றையும் கடந்து போகணும். பல இன்பமான கசப்பான சம்பவங்கள் அத்தனை கடந்து போனால் தான் எங்களோட வாழ்க்கை. உண்மையிலே மிஸ் பண்ணிய அந்த தருணம் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, சும்மா ஏன்னா அப்செட் எல்லோரும் போன ஒரு கண்ணால் வந்து வடிஞ்ச கண்ணீரை தொடச்சி கொண்டு என்ன அடுத்த நாள் பயணத்தை ஆரம்பிச்சுட்டு அப்போ ரைட் அந்த கதையெல்லாம் விடுங்க. சன்செட் பார்த்துட்டு எல்லோரும் கையை கொடுத்துட்டு என்ட 7வது நாள் பயணத்தையும் நிறைவு செஞ்சுட்டு அல்ஹம்துலில்லா இன்ஷா அல்லாஹ் இப்போ விடிஞ்சிட்டு இப்போ நாங்கள் எட்டாவது நாளில் விலோகை பார்ப்போம். 8வது நாள் விலோகில் சந்திச்சாங்கட்டும் உங்கள்கிட்ட விடைபெற்று செல்லி நான் உங்கள் அன்புக்கினிய ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ போர் அடித்தா இல்லை வீடியோ நல்லா இருந்தா அப்படின்னு சொல்லி இதை கமெண்ட் பண்ணிடுங்க. கட்டாயம் உங்களோட கமெண்ட்டுக்காக நான் வெயிட்டிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.